Hi, எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா.
உங்கள் பேர் என்ன?
சரி.
ஷெரேன். ஓகே ஷெரேன், நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு சின்னதாக ஒரு கொஷின் ஒன்று கேட்க போகிறேன், ஓகேவா? அதுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் சொல்லணும், ஓகேவா? Okay done. இப்போ வந்து கிளாஸுக்கு போகிறதா, டியூஷன் போகிறத வந்து நீங்கள் விரும்புகிறீங்களா இல்லையா?
விரும்புகிறேன்.
விரும்புகிறீங்க. என்ன காரணம்?
ஸ்கூலில் படிச்சதை திருப்பி போய் அங்கே படிக்கிறதுக்கு, ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு, அதை திருப்பி செஞ்சு பார்க்குறதுக்கு.
படிக்கிறதுக்கு ஆஹா ஈஸியாக இருக்குது என்ன? அப்படி உங்களுக்கு டியூஷன் போகிறதுக்கு வீட்டில் ஏதாச்சும் கஷ்டம் ஏதாச்சும் அப்படி இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. Right, okay. Tuition போகிறது உங்களுக்கு விருப்பமா?
ஓ
உண்மையாக சொல்லணும்.
ஓ
இல்லை சில பிள்ளைகளுக்கு வந்து டியூஷன் போகிற விரும்பாதங்க, அதுதான் கேட்குறேன்.
இல்லை, எனக்கு விருப்பம்.
உங்களுக்கு விருப்பம் என்ன? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Sivanandam.
Sivananda. Okay, thank you.
Hi.
உங்கள் பேர் என்ன?
ஷேரோன்.
ஷாரோன். ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கருவப்பங்கனியில்.
கருவப்பங்கனி. Right, okay. இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு கொஷின் கேட்க போகிறேன், ஓகேவா? ரைட். இப்போ உங்களுக்கு வந்து டியூஷன் போகிறது வந்து விருப்பமா விருப்பம் இல்லையா?
சில வேலைகள்ல பிடிக்கும், சில வேலையில பிடிக்காது.
ஓகே, பிடிக்காது. ஏன் அந்த சில வேளைகளில் பிடிக்காம போகிற காரணம் என்ன?
எல்லா நாளும் கிளாஸ் கிளாஸ்ன்னு போகிறபடியா ஒரு கஷ்டமாக இருக்கு.
கஷ்டமான சூழ்நிலை என்ன? அப்போ வீட்டில் வந்து கட்டாயப்படுத்தி உங்களை அனுப்புகிறாங்களா?
அப்படின்னு இல்லை, லீவு ஞாயிற்றுக்கிழமையில அப்படி கிடைக்கும், சனியும் கிடைக்கும்.
ஓகே ஓகே, சனியும் கிடைக்கும். Okay, right. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
வின்சென்ட்.
வின்சென்ட் ஸ்கூலில் என்ன? ஓகேம்மா, thank you.
Thank you.
Hi, உங்கள் பேர் என்ன?
Hi.
யஷ்மிதன். யஷ்மிதன், எங்கேருந்து வந்துருக்கீங்க? ஆ ரைட் ரைட், ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Central college.
Right, okay. நாங்கள் வந்து நெட்ரிகன் மீடியாவிலேருந்து வந்திருக்கோம். இப்போ உங்கள்கிட்ட வந்து சின்னதாக ஒரு கொஷின் ஒன்று கேட்க போகிறோம், நீங்கள் ஆன்சர் சொல்லணும், ஓகேவா? ரைட். உங்களுக்கு வந்து டியூஷன் போகிறது விருப்பமா விருப்பம் இல்லையா?
விருப்பம்.
விருப்பம் என்ன? Right, okay. அப்படின்னா என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிக்கும்?
மேக்ஸும் சயின்ஸ்.
மேத்ஸும் சயின்ஸும் பிடிக்கும், அப்படியா? Right, okay. அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் எய்ம் ஏதாச்சும் இருக்கும்ல? என்ன எய்ம் இருக்கு உங்களுக்கு?
எல்லாரையும்
இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. அப்படின்னா உங்களுக்கு என்ன வாங்க விருப்பம்?
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட் ஆகணும். அப்போ நாசா போக ரெடியா? Okay okay okay, right. இப்போ டியூஷன் போகிறது வந்து வீட்டில் ஏதாச்சும் உங்களுக்கு இடையூறு இருக்குதா? அப்படி எதுவும் இல்லை. Right, okay. இப்போ வந்து Netrikkan Media வந்து சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறீங்களா?
ஆ,
நெட்ரிகன் மீடியாவை
எலக்ட்ரிக்கல் மீடியாவை எல்லாரும் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.
Thank you.
Okay, hi.
Hi.
நாங்கள் வந்து நெட்ரிகன் மீடியாவிலேருந்து வந்திருக்கோம், ஓகேவா? இப்போ உங்களுக்கு வந்து நான் ஒரு கொஷின் அப்படின்னா உங்களுக்கு வந்து டியூஷன் போகிறது வந்து விருப்பமா விருப்பம் இல்லையா? விருப்பமா. ஓகே. அப்படி வீட்டில் ஏதாச்சும் கட்டாயப்படுத்தி உங்களை அனுப்புகிறாங்களா? அப்படி இல்லை. ஸ்கூல் படிக்கிறீங்க?
மரசடி.
பார்க்குறீங்களா? Right, okay. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும்? உங்களுக்கு சயின்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டியூஷன் போகிறதுல ஆட்சேபணம் இல்லை தானே? என்ன பிடிக்கும்? வீட்டில் கட்டாயப்படுத்தலை உண்மையாகவே? Right right. இப்போ சயின்ஸ் படிக்கிறீங்க, சயின்ஸ் பிடிக்கும்னு சொல்கிறீங்க. அப்போ உங்கள் எய்ம் என்னது? என்னவா வர விருப்பம் உங்களுக்கு?
டாக்டர்.
டாக்டர் ஆவார். ஓகே, Netrikkan Media சார்பாக நீங்கள் டாக்டர் ஆகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஓகேம்மா. உங்கள் பேர் என்ன?
அக்ஷயா.
அக்ஷயா. ஓகே, அக்ஷயா, எங்கேருந்து வந்திருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? டவுன்ல இருந்து. Right, okay. Akshaya கிட்ட இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், கொஸ்டின் ஒன்று கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? Okay, right. இப்போது உங்களுக்கு வந்து டியூஷன் போகிறது பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமா? ஓகே. எத்தனை வயசு உங்களுக்கு? உங்கள் வயசு என்னம்மா? ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க, 7 வயசு என்ன?
7.
Okay okay okay. எந்த ஸ்கூல் போகிறீங்க?
வின்சென்ட்.
ட்வின்ஸு. ஓகே. உங்களுக்கு டியூஷன் போகிறதில்ல விருப்பம் தானே? என்ன வீட்டில் கட்டாயப்படுத்தி அனுப்புகிறாங்களா அம்மா? அப்படி இல்லையா? உங்களுக்கு பிடிக்கும். ஓகே. அப்போ ஸ்கூலில் என்ன எத்தனை மாலை வருவீங்க?
முதலாம்.
முதலாம் மாலா? Wow, super. Right, okay, thank you Akshaya.
Thank.
Okay, உங்கள் பேர் என்ன?
Akshaya.
Akshaya. Okay, அக்ஷயாட்ட வந்து இப்போ ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறோம், ஓகேவா? உங்களுக்கு வந்து டியூஷன் போகிறது வந்து விருப்பமா விருப்பம் இல்லையா?
விருப்பம்.
விருப்பம். உண்மையாக சொல்கிறீங்களா விருப்பம்னு? ஓகே. என்ன ஏஜ் உங்களுக்கு? எத்தனை வயசு?
8 9.
9 வயசு என்ன? ஓகே. அப்படின்னா டியூஷன் போகிறதுல உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையா? அதாவது டியூஷன் போகிறதுல உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குதா?
இல்லை.
இல்லை என்ன? Right right. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கச்சேரி.
விளங்கையில் கச்சேனியிலேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
கச்சேரி. ஓ.
Right right right. ஃபேமிலியாக வந்திருக்கீங்க என்ன?
ஓ.
Okay, thank you. இப்படி இப்படி வாங்க. உங்கள் பேர் என்ன?
கிஷாத்.
கிஷாத்திகன். ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு. Right, okay. நான் உங்கள்கிட்ட ஒரு கொஷின் ஒன்று கேட்குறேன், சரி ஆன்சர் சொல்லணும், ஓகேவா? ஓகே. உங்களுக்கு வந்து டியூஷன் போகிறது வந்து விருப்பமா விருப்பம் இல்லையா?
விருப்பம்.
விருப்பம். ஓகே. என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
5 6 5 மாட்டு.
ஓகே ஓகே, கூலாக இருங்க. ஆறாம் ஆண்டு படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல்?
மாட்டு.
இந்து கல்லூரி. இந்து காலேஜ் என்ன? Right, okay. அப்படின்னா டியூஷன் போகிறது வந்து உங்கள் வீட்டில் கட்டாயப்படுத்தி அனுப்புகிறாங்களா இல்லை நீங்களா விரும்பி போகிறீங்களா? நீங்களா விரும்பி போகிறீங்க. அப்போ டியூஷன் போகிற பிடிக்கும். எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும் உங்களுக்கு? எந்த பாடம் பிடிக்கும்? எந்த பாடம் பிடிக்கும்? கணிதம் என்ன? Okay, thank you.